ஒத்தனை 100 பேர் எதுக்குறாங்கனாக்க கண்டிப்பாக அந்த ஒத்தன்ட்ட மகா பெரிய சக்தி இருக்குன்னு அர்த்தம். ஒத்தரை 2 பேர் எதிர்த்தாலே 3 பேர் எதிர்த்தாலே வந்து கேட்போம், ஏண்டா நீங்கள் 3 பேர் ஒத்தனை என்னடா இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஆனால் ஒத்தரை 52 கட்சி, ஒரு கட்சியை 52 கட்சி அமுக்கணும்னு பார்க்குது. ஒரு கட்சியால் அமுக்க முடியல, 2 கட்சியால் அமுக்க முடியல, 3 கட்சியால் அமுக்க முடியல. 52 கட்சிகள் சேர்ந்து இவனை எப்படியாவது கீழே இறக்கணும்டான்னு பார்க்குது. பார்த்துக்கங்க, 22 கோடி முஸ்லீம்ஸுக்கும் 7 கோடி கிறிஸ்டியன்ஸுக்கும் மட்டுமே பாதுகாப்பு கொடுக்குற அந்த 52 கட்சிகள் சேர்ந்த கட்சி வேணுமா, இல்லை 22 கோடி முஸ்லீம்ஸ், 7 கோடி கிறிஸ்டியன்ஸ், 100 கோடி இந்துஸ், 100 கோடி இந்துஸை காப்பாத்துற இந்த கட்சி? ஒரு மனுஷன் வேணா ஒரு கட்சின்னு வச்சுக்கலாம். அவங்கள ஒரு கட்சியால் எதிர்கொள்ள முடியல, 2 கட்சியால் எதிர்கொள்ள முடியல. ஆனால் அவங்கள அந்த ஒரு கட்சியை எதிர்க்க 52 கட்சிகள் ஒன்றா சேர்ந்து நிற்குது இந்த election இல். அப்போ பாருங்க, ஒருத்தரை வந்து ஒருத்தர் செய்யற நல்லதை இன்னொருத்தர் 2-3 பேர் சேர்ந்தாலும் அழிக்க முடியல. ஒருத்தர் செய்யற நல்லதை 2-3 பேர் சேர்ந்தாலும் அழிக்க முடியல. ஆனால் அந்த 52 பேர், 52 கட்சிகள் சேர்ந்து அந்த ஒரு கட்சியை அழிக்க பார்க்குறது. ஏன்னா அந்த ஒரு கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கு, மக்கள் எல்லாரும் அந்த ஒரு கட்சியை விரும்புகிறாங்க, அவங்க பண்ணுறது நியாயமாக இருக்குது. கிருஷ்ணரோட மறு அவதாரமாக, கிருஷ்ணரோட 10 அவதாரங்கள் 11 அவதாரங்கள் கடைசியில் விவேகானந்தர் ஒரு அவதாரமாக எடுத்தாங்க. அது மாதிரி இப்போ மோடியை ஒரு அவதாரமாக இருக்கிறதுனால அவரை யாராலையும் அழிக்க முடியல. 52 கட்சிகள் இப்போ சேர்ந்து அவரை அழிக்க பார்க்கறது. இந்த 52 கட்சிகள் யாரை காக்க பார்க்கறதுனாக்க, அந்த 100 கோடி இந்துக்களை கைவிட்டுட்டு 22 கோடி முஸ்லீம்ஸையும் 7 கோடி கிறிஸ்டியன்ஸையும் கையில் போட்டுட்டு அவங்க ஓட்டு மொத்தமாக வந்ததுன்னா நம்ம ஜெயிச்சிடலாம், இந்துஸு ஸ்பிளிட் ஆகி நமக்கு போடுவாங்கங்கிற தைரியத்தில் அவங்க 52 கட்சிகள் ஒன்றா சேர்ந்து மோடி பிஜேபி கட்சியை கீழிறக்கிறதுக்கு சேர்ந்துருக்காங்க. இப்போ பிஜேபி கட்சி, அதாவது பிஜேபி கட்சி வந்து மோடி தான் இப்போ அதை லீட் பண்ணி கொண்டு வந்துருக்கார்.
அந்த பிஜேபி கட்சி யாரை காப்பாத்துறது? 100 கோடி இந்துக்களை காப்பாத்துறதுங்க. 100 கோடி இந்துக்கள் அழியாம இருக்கிறதுக்கு காப்பாத்துறத மோடு மட்டுமல்லாம அதுங்க தனியா இந்துக்களை தான் காப்பாத்துவேன் அப்படின்னு அவர் சொல்லல. 100 கோடி இந்துக்களையும் காப்பாற்றி அந்த 22 கோடி முஸ்லீம்ஸ், 7 கோடி கிறிஸ்டியன்ஸுக்கு உள்ள அனைத்து நல் திட்டங்களையும் கொடுத்து அவர்களையும் காப்பாற்றி இருக்கிறார். இந்த மோடி அரசு வேண்டுமா, இல்ல 22 கோடி முஸ்லீம்ஸையும் 7 கோடி கிறிஸ்டியன்ஸையும் காப்பாத்துற அந்த 52 கட்சி வேணுமா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. நான் என்ன முடிவு பண்ணேங்கிறத என்னை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நான் பேசுற பேச்சிலேயே தெரியும். நீங்க என்ன முடிவு பண்ணீங்கன்ட்டு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஒன்று மட்டும் நிச்சயமா வச்சுக்கோங்க, ஒரு சாராரை மட்டும் காப்பாத்துறது மட்டும் பெரிய விஷயம் இல்லை, அனைத்து சாராரையும் காப்பாற்றணும். இதுக்கு வந்து நம்மளுடைய இந்த 52 கட்சியை எதிர்க்கும் இந்த ஒரு கட்சி தான் அனைத்து சாராரையும் காப்பாற்றும் கட்சி. இந்த கட்சியை என்ன சொல்றீங்க? பிஜேபி கட்சிக்கு நீங்க ஆராயுங்க, ஃபுல்லா ஆராய்ந்து பாருங்க. ஒத்தனை 52 பேர் எதிர்க்கிறானா அந்த ஒத்தன்ட்ட ஏதோ ஒரு நல்ல குவாலிட்டிஸை அந்த இன்னொரு ஒத்தனால அழிக்க முடியலங்கிறதுனால மற்றவங்களை கூட்டு சேர்த்துக்கிறான்னா அர்த்தம். இதை பேசிக்காக புரிஞ்சுக்கங்க. இன்னும் பேசிக்காக பார்த்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. 19, 18, இதில் ஒரு 8 நாள், 30 நாள், 20 நாள் இருக்குது. இது வரைக்கும் படிக்காதவங்க கடைசியில் எக்ஸாமுக்கு கடைசியில் பேப்பரை புரட்டி படிக்கிற மாதிரி அனைத்து இந்துக்களும் ஒன்று சேர்ந்து நீங்கள் வந்து ஒற்றுமையாக இருந்து இவர்களுக்கு வாக்களியுங்கள். அனைத்து கிறிஸ்டியன்களும் அனைத்து முஸ்லீம்களும் தவறுதலாக 52 கட்சிகள் ஒன்று சேர்ந்து உங்களை காப்பாற்ற முடியாது. இங்க வாங்க, அதுக்கு போடுங்க, சரியா?